சொல்விற்பனமும் அவதானமும் கவி சொல்லவல்ல நல்வித்தையும் தந்து அடிமை கொள்வாய் நளினாசனம் சேர் செல்விக்கு அரிது என்று ஒரு காலமும் சிதையாமை நல்கும் கல்வி பெரும் செல்வப்பேரே சகலகலாவலியே. அன்பிற்கினிய ஆருயிர் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைக்கு வைகாசி விசாக நன்னாள், முருகனுக்கு உகந்த நாள். எல்லா முருக திருத்தலங்களிலுமே இன்று ஒரு நன்னாளாக கொண்டாடப்படுகின்ற ஒரு பேரின்ப பெருநாள். இந்த நாளிலே அருணகிரி பெருமானுடைய கந்தர் அலங்கார பாடல் ஒன்றை பார்ப்பது மிகவும் பொருத்தமாக இருக்கும். அருணகிரிநாத பெருமான் முருகனுடைய உபதேசம் பெற்றவர். அப்படி பெற்றவர்கள் சிவபெருமான், அகத்தியர், அருணகிரிநாதர் என்று மிக சிலரே. அப்படி நேரடியாக முருகப்பெருமானுடைய குரு உபதேசம் பெற்ற அருணகிரிநாதருடைய வாக்கு மந்திர வாக்கு. அதனால்தான் திருப்புகழ் போன்ற நெருடலான சந்தங்களுடைய பாடல்களையும் பக்தி ரசம் கனிங்கின்ற ஞான ரசம் மலிந்த கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், கந்தர் அந்தாதி போன்ற நூல்களை இயற்றியவர். அப்படிப்பட்ட அருணகிரி பெருமானுடைய பாடல் ஒன்றை பார்ப்போம். முதல்ல அந்த பாடலை படிச்சுட்டு அப்புறம் சொல்றேன். பத்தித்துறை இழிந்து ஆனந்த வாரி படிவதனால் புத்தி தரங்கம் தெளிவது என்றோ பொங்கு வெங்குருதி மெத்தி புதிகொள்ள வெஞ்சூரனை விட்ட சுட்டியிலே குத்தி தரங்கொண்டு அமராவதி கொண்ட கொற்றவனே. ஒன்றும் இது கடினமான விஷயம் இல்லை. முருகன் வந்து எப்படி ராமனுக்கும் ராவணனுக்கும் யுத்தம் என்பது யுத்த காண்டம் பெருசோ, அதுபோல இங்க முருகன் வந்து சூரபன்மனோடு பொருது தேவருடைய தலைநகராகிய அமராவதியை அவன் மீட்டு கொடுத்த அந்த வீரச் செயலை பற்றி ஒரு பாடல். ஆனா அதுக்கு முன்னாடி அன்றைக்கு நான் சொன்ன மாதிரி இப்ப மனம் வந்து நான்கு விதமான ஒரு பெயர் கொண்டது. என்ன பேர்னாக்க, ஒரு பொருளை பற்றி மனம் வந்து நான்கு விதமாக இருக்கும். ஒரு பொருள் எடுத்துக்கிறோம். இப்ப ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு வச்சுங்களேன், அதை பத்தி சிந்தித்தோம்னா அதுக்கு பேர் சித்தம். நம்ம ஏதோ ஒரு வீட்டை பார்த்துருக்குறோம், அந்த வீடு ரொம்ப அழகா நல்ல வண்ணங்களால் பூசப்பட்டு பார்த்தா ஒரு மாதிரி ரொம்ப அழகா இருக்கு. அதை வாங்கலாமா அல்லது வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்ததுன்னா அதுக்கு பேர் மனம். சரி, அதை நம்ம வாங்க முடியுமா அல்லது முடியாதா, நல்லதா கெட்டதா, அது எந்த திசை நோக்கி இருக்கு அப்படிங்கிற சிந்தனையெல்லாம் பண்ணுவதுக்கு பேரு புத்தி.
இதெல்லாம் தாண்டி எப்பொழுதும் தன்முனைப்போடு இருக்கின்ற ஒரு மனம் இருக்கு, அதுக்கு பேர் அகங்காரம் பேரு. அப்ப சித்தம், மனம், புத்தி, அகங்காரம். இந்த புத்தி வந்து எப்போதும் நல்லதா கெட்டதான்னு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த மனம் இருப்பதனாலதான் மனிதன் மனிதன் என்று பெயர் கொண்டிருக்கிறான். மனம் உடையதனால்தான் மனிதனுக்கு மனிதன் என்று பெயர். இப்ப நாம் இந்த பெற்றிருக்கின்ற பிறவி என்பது ரொம்ப துன்பம் மிகுந்தது. இதுல பிறவி பெருங்கடல் சொல்றாங்க. ஆனா இந்த பிறவி பெருங்கடலாகிய துன்பத்திலிருந்து நாம் ஆனந்த பெருங்கடலில் போய் சேரணும். அப்படி சேர்வதற்கு மனம் வந்து ஒரு நிலையில் நிற்கணும். அப்படி நிலையில் நிற்காம அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கிறது. ஒரு அழுக்கு ஆறு கூட கடலில் போய் சேர்ந்தால் அந்த அழுக்கு நீர்ந்து விடும். நான் இன்னைக்கு சொன்ன மாதிரி இப்ப கங்கையோடு கலக்கின்ற யமுனை அது புனித நீராகிறது. இப்ப காளத்தி வேடனாகிய திண்ணப்பன் அவன் எந்த விதமான அறிவும் இல்லாதவன். ஆனா அவன் என்ன பண்றான், அவன் வந்து சிவபெருமானை பார்த்து அவர் மேல் சொல்ல முடியாத பக்தி கொள்கிறான். அவன் சிவபெருமானுக்கு அவருடைய திருவடிகளை வைக்கின்ற மலர்களை தன் தலையிலே சூடிக்கொண்டு வருகிறான். அவருக்கு திருமஞ்சன நீர் ஆட்டுவதற்காக அவன் வாயில் உமிழ்நீரோடு கலந்து, அவன்கிட்ட பாத்திரம் இல்லை, வாயில கொண்டு வர்றான். அப்படிப்பட்டெல்லாம் செய்யறான். ஆனா செஞ்ச உடனே அதெல்லாம் என்ன ஆகுதுனாக்க அது புனிதமாக ஆகிவிடுகிறது. அதை வந்து ஒரு அற்புதமான பாட்டுல சொல்றாங்க. தருமம் தவம் சற்று அறியாத வேடுவன் தன் செருப்பு மறுமுந்து வேணிக்கு அணி மாமலர் அவன் வாய் உதகம் திருமஞ்சன புனல் பல்லால் அவன் மென்ற தசை அருமந்த போனகமன்றோ நம் காளத்தி அப்பனுக்கே. இல்லறத்துக்குரிய தர்மமும் துறவரத்திற்குரிய தவமும் சிறிதேனும் அறியாத காளத்தி வேடனுடைய செருப்பு மனம் நிரம்பிய திருமுடிக்கு அணியும் பெரிய மலர். அவன் வாயில் கொண்டு வந்த நீர் திருமஞ்சன நீர். பல்லால் அவன் மென்று தின்ற இறைச்சி அருமையான நிவேதனம் காளத்தி இறைவனுக்கு. அப்படி ஆகுது. அதுபோல நாம் எவ்வளவு அழுக்கு மனமுடையவர்களாக இருந்தாலும் இறைவன் திருவடி சேர்ந்து விட்டால் எப்படி காளத்தி வேடனுடைய வாயிலிருந்து அழுக்கு வாயிலிருந்து கொண்டு வந்த நீரானது திருமஞ்சன நீராயிற்றோ அது போல ஆயிரும். அதை தான் கேட்கிறார். நான் வந்து ஒரு சாதாரண ஒரு ஆறு போல பத்தித்துறை இழிந்து ஆனந்தவாரி படிவதனால் புத்தித்தரங்கம் தெளிவது என்றோ. பக்தி என்னும் ஆற்றுத்துறையில் இறங்கி ஆனந்தம் என்னும் கடலில் படிவதனால் என்னுடைய புத்தியாகிய சிறிய ஆற்றில் உள்ள அலைகள் தெளிவதன்றோ. நான் என்னுடைய மனம் என்பது எப்போது பார்த்தாலும் குதித்து கொண்டு அலைகள் பெருகி கொண்டிருக்கிறது. என்னால வந்து ஒரு நிலையான வாழ்க்கை அடைய முடியல. அப்ப இந்த அலைகள் அடங்கி இறைவனோடு நாம் சங்கமித்து கொண்டால் எனக்கு இந்த பிறவியாகிய துன்பம் இல்லாமல் போயிடும். இப்ப விமான பயணம் போறோம்.
விமானத்தினால பயணத்தினால நமக்கு வந்து விபத்தும் உண்டு என்று தெரிந்தாலும் விமான பயணமே வேண்டாம் சொல்ல முடியாது. மனத்தினால் நமக்கு துன்பம் வருகிறது, அலைப்பாய்கின்ற நிலைமை இருக்கிறது என்பதனாலேயே எனக்கு மனமே வேண்டாம் என்று ஆக முடியாது. அந்த மனத்தினால்தான் இறைவனை நினைந்து உருகி வழிபட்டு அவனை சென்று அடைய முடியும். அப்ப இந்த ஆறு போய் சேரணும். அதுக்கு 3 வழி இருக்கு. ஞானம் இருக்கிறது, கர்மம் இருக்கிறது, பக்தி இருக்கிறது. நான் அன்னைக்கு கூட ஒரு சொன்னேன். இப்ப ஞானம் என்பது அது எப்படின்னாக்க ஒரு ஃபில்டர் மாதிரி. இப்ப இந்த அழுக்கு ஆறு வந்து ஞானம் என்பது ஒரு பாலைவனம் மாதிரி ஒரு வெம்மை உடைய ஒரு மணல். அதுல போச்சுன்னா என்ன ஆகுனாக்க அந்த மணல் வந்து அழுக்கை உறிஞ்சிரும். ஆனா நீர் வற்றி போடுவதற்கான அபாயம் இருக்குது. எத்தனையோ பேர் ஞான பாதையில் செல்ல வேண்டும் என்று முனைந்து அது முடியாமல் பாதையில் விட்டவர்கள் உண்டு. ஏனென்றால் அது ரொம்ப கடினமான பாதை. இப்ப இன்னொரு பாதை எப்படின்னாக்க அது ஆற்று மேடு மாதிரி மேலே ஏறணும். ஆனா பக்தி பாதை ஒண்ணுதான் ரொம்ப எளிது. நம்ம எனக்கு ஒன்றும் தெரியாது, எல்லாமே செய்யும் தொழில் முன் தொழிலே காண் சீர் பெற்றிட நீ அருள் செய்வாய், வையம்தனையும் வெளியனையும் வானத்தையும் உன் படைத்தவனே ஐயா நான்முக பிரம்மா ஆனைமுகனே வாணிதனை கையால் அணையத்துக் காப்பவனே கமலாசனத்து கற்பகமே என்று சொல்லி எல்லாவற்றையும் அவனுக்கு சரணம் என்று ஒப்பித்து விட்டால் அதில் இது நல்லது கெட்டது என்கின்ற நிலை வராமல் பக்தி என்பது நம்மை போன்ற சாமானிய மனிதர்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு எளிய வழி. அதனால என்னுடைய புத்தியானது மனமானது எப்போது பார்த்தாலும் அலைபாய்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த அலைப்பாய்ந்து கொண்டிருக்கின்ற புத்தியாகிய இந்த ஆறு உன்னுடைய ஆனந்த கடலில் சங்கமித்து விட்டால் என்னுடைய வாழ்க்கை துன்பங்கள்லாம் போயிடும். நீ எப்படிப்பட்டவன்? நீ வந்து சூரபன் போரிட்ட பொழுது நீ அவனை கொல்வதற்காக விடுத்த ஆயுதத்தினுடைய பேர் சுட்டி. அந்த ஆயுதத்தை விட்ட உடனே அவனுடைய உடம்புல இருந்து அப்படி கொப்புளிச்சு குதித்து அப்படி வருது. அந்த அப்படிப்பட்ட சூரபன்மன் வீழ்ந்த உடனே அவனுடைய படைகளும் தோற்று போய் அந்த அவன் பிடித்திருந்த தேவருடைய தலைநகராகிய அமராவதியை மீட்டு தேவர்களுக்கு கொடுத்த பெருமை உடையவன் அவன். தனி ஒருவனாக முருகன் சூரபன்மன் மீது விட்ட அந்த சுட்டி என்கின்ற ஆயுதம் அவனுடைய உடம்பிலே புகுந்து அவனுடைய மார்பை கிழித்து இரத்தம் பெருக்கெடுத்து ஓடியது. அது கொதித்தது. அந்த அப்படிப்பட்ட சூரபன்மன் வீழ்ந்தான். வீழ்ந்தவுடனே அந்த தலைநகரானது மீண்டும் தேவர்கள் வசமானது. அப்படிப்பட்ட வெற்றி மாண்புடைய வீரன் முருகன். அப்படிப்பட்ட முருகனுடைய திருப்பாதத்திலே நாம் இணைந்தால், நம்முடைய மனம் அவனோடு ஒன்றுபட்டால் நம்முடைய பிறவி பெருங்கடல் நீங்கி நம் ஆனந்த பெருங்கடலிலே அலையலாம். பத்தித்துறை இழிந்து ஆனந்த வாரி படிவதனால் புத்தி தரங்கம் தெளிவது என்றோ, பொங்கு வெங்குருதி மெத்தி குதிகொள்ள வெஞ்சூரனை விட்ட சுட்டியிலே குத்தி தரங்கொண்டு அமராவதி கொண்ட கொற்றவனே. இதுல கொஞ்சம் கடுமையான வார்த்தைகள்னா, பத்தித்துறை இழுந்தினா இறங்கின்னு அர்த்தம், ஆனந்த வாரினா ஆனந்த கடல்னு அர்த்தம்.
புத்தி தரங்கம்னா புத்தியாகி அலை, மெத்தினா மிகுதியாக, சுட்டினா குத்திட்டி, தரம்னா மேன்மை சிறப்பு, அமராவதினா இந்திரனுடைய தலைநகர், கொற்றம்னா வெற்றி, கொற்றவன்னா வெற்றி உடையவன். இப்ப அதனுடைய பொருள் சொல்கிறேன். பொங்கிய வெம்மையான இரத்தம் மிகுதியாக குதிக்க தான் ஏவிய குத்திட்டி என்னும் ஆயுதத்தால் குத்தி அதனால் உண்டான சிறப்பை மேற்கொண்டு அமராவதியை அசுரரிடமிருந்து மீட்ட வெற்றி மிடுக்குடைய பெருமானே, பக்தி என்னும் ஆற்றுத்துறையில் இறங்கி ஆனந்தம் என்னும் கடலில் படிவதனால் என்னுடைய புத்தியாகிய சிறிய ஆற்றில் உள்ள அலைகள் தெளிவது என்றோ. ஆகவே நான் எப்போதும் அந்த சபலப்பட்டு கொண்டே இருக்கிறேன். அது செய்வது சரியா, அது நல்லதா கெட்டதா, அந்த வழியில போகாமா வேணாமா, புத்தி. அதை சொன்னேன். சித்தம் என்று சொன்னால் ஒன்றை பற்றி சிந்திப்பது, மனம் என்று சொன்னால் அப்பொருளை விரும்புவது, புத்தின்னு சொன்னாக்க அது நல்லதா கெட்டதா என்று ஆராய்வது. இப்படிதான் நமக்கு இருக்கு. இந்த வழியில போகலாமா, அந்த வழியில போகலாமா, இது நல்லதா அது நல்லதா என்கின்ற அலைபாய்கின்ற அந்த புத்தி இருக்கே. அதனால அந்த புத்தியெல்லாம் தெளிந்து உன்னுடைய ஆனந்தமாகி கடலில நான் கலந்து விட்டால் என்னுடைய நிலை போய் அந்த தான் என்கின்ற நிலை போகும். என் நாமம் தன் நாமம் கெட்டாள் தலைவன் தாழ் பட்டாள்னு அப்பர் பெருமான் பாடுற மாதிரி அவளுக்கு தான் யார் என்பது மறந்து போய் தன்னை மறந்தாள், தன் நாமம் கெட்டாள், தலைவன் தாழ் பட்டாளேன்னு அப்பர் பாடுறார். அதை போல ஒரு நல்ல நிலை உண்டாகும் என்று சொல்லி இந்த பாடல்ல சொல்கின்ற ஒரே முக்கியமான விஷயம் என்னன்னாக்க, மனம் அலைபாய்கின்ற தன்மை உடையது. அது வந்து சித்தம், மனம், புத்தி, அகங்காரம் என்று ஆகிறது. புத்தியினுடைய வேலை என்னக்க ஒரு பொருள் நல்லதா கெட்டதா என்று ஆராய்ந்து கொண்டே இருப்பது. அதனால அந்த ஒரு அலைகடல் போல மிதந்து கொண்டே இருக்குது. அப்படி இல்லாம அவனுடைய ஆனந்த வாரி ஆகிய அருளுக்கடலிலே நாம் சரணடைந்து விட்டால் நம்முடைய மனம் அவனை சென்றடையும். நமக்கு இந்த பிறவியில உண்டாகிற துன்பங்கள் நீங்கி போய் அவனோடு ஒன்றுபடலாம் என்கின்ற கருத்தை சொல்கிறது. ஆனா அது சொல்கிற பொழுது முருகனுடைய வீரப்பெருமையை சொல்வதற்காக நடந்த சூரபன்மை யுத்தத்துல அவன் எப்படி சூரபன்மனை அவன் ஒரு குத்தீட்டியால் கொன்று அவனுடைய மார்பிலே வழிந்த இரத்தத்தினால் அவனுடைய சிறப்பை மேற்கொண்டு அமராவதியை மீட்டு தேவர்களுக்கு கொடுத்த அந்த வெற்றி கொண்ட ஒரு செல்வனவன், அப்படிப்பட்ட மேன்மையுடையவன் முருகன் என்று சொல்லி, பத்தித்துறை இழிந்து ஆனந்தவாரி படிவதனால் புத்தி தரங்கம் தெளிவது என்றோ, பொங்கு வெங்குருதி மெத்தி குதிகொள்ள வெஞ்சூரனை விட்ட சுட்டியிலே குத்தி தரங்கொண்டு அமராவதி கொண்ட கொற்றவனே என்று சொல்கிறார் என்ற அளவிலே இந்த பாடலை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.